வீடு வீடாக பொருட்களை விநியோகிக்கும் அந்த சிறுவனுக்கு ரொம்பவே பசித்தது. எதையாவது வாங்கி சாப்பிடலாம் என்றால் கையில் பணமே இல்லை. அருகில் இருந்த வீட்டில் ஏதாவது சாப்பிட கேட்கலாம் என்று நினைத்தான். அந்த வீட்டின் கதவை தட்டினான். ஒரு பெண் கதவை திறந்தாள். ஏதாவது கேட்கலாம் என்று நினைத்தான். ஆனால் கூச்சம், கேட்க மனம் வரவில்லை. கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா? குடிக்க தயக்கத்துடன் கேட்கின்றான். அந்த சிறுவனின் கண்களில் இருந்த பசியை கவனிக்கின்றார். உள்ளே சென்றவள் ஒரு கப் பாலை கொண்டு வந்து கொடுத்தாள். பாலை குடித்து பசியாறி சிறுவன் கேட்டான், நான் எவ்வளவு கடன் பட்டு இருக்கின்றேன் என்று. கடனா? அப்படி ஒன்றுமில்லை. அன்பான செயலுக்கு விலை எதுவும் இல்லை என்று என் அம்மா சொல்லியிருக்கின்றார். அவள் சிரித்துக்கொண்டே சொன்னாள். ரொம்ப நன்றி. சிறுவன் புன்னகையுடன் கடந்து சென்றான். ஆண்டுகள் கழிந்தன. கஷ்டப்பட்டு முட்டி மோதி படிப்பை முடித்த அந்த சிறுவன் மருத்துவம் படித்து அந்த நகரிலேயே மிகப்பெரிய டாக்டர் ஆனான். அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கோ ஒரு கொடிய நோய் வந்தது. அவர் பணியாற்றிய மருத்துவமனையிலேயே அவளும் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த டாக்டரிடமே அவளுடைய பரிசோதனையும் வந்தது. மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அந்த பெண்ணின் ஊரின் பெயரை பார்த்ததும் அவருக்குள் ஒரு சின்ன மின்னல். விரைவாக வார்டுக்கு போய் அந்த பெண்ணை பார்த்தார். அவள்தான் தனது பசியை ஆற்ற அந்த தாயுள்ளம்தான். அன்று முதல் தனது அத்துணை உழைப்பையும் கவனத்தையும் செலுத்தி அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளித்தார். நீண்ட சிகிச்சைக்கு பின்னர் அவள் குணமானாள். பல லட்சங்கள் செலவானது. மருத்துவமனை அந்த பெண்ணுக்கு நீண்ட பில்லை அனுப்பியது. இதை எப்படி கட்டப்போகின்றோமோ என்று பதட்டத்துடன் அதை பிரித்தவள் திகைத்து போனாள். அந்த பில்லின் கடைசியில் கையால் எழுதப்பட்டிருந்தது, இந்த பில்லை நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. ஒரு கப் பாலில் உங்கள் கடன் முழுவதும் தீர்க்கப்பட்டுவிட்டது. இது நன்றி சொல்லும் நேரம். அவளுக்கு கண்கள் பணித்தன. அந்த சிறுவன் வேறு யாரும் இல்லை, அமெரிக்காவின் மிகப்பெரிய பிரபல மருத்துவராக விளங்கிய டாக்டர் ஹவார்ட் ஹெலே. 1858 முதல் 1943 தான். நான் என்னென்னவோ சொல்ல நினைச்சேன், முடியல. ஆனா கீழே பாருங்க, அத்தனையும் நம்ம வள்ளுவர் ரெண்டே வரியில சொல்லிட்டாரு. அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி. குறள் 226. பொருள்: வறியவர்களின் பசியை போக்குங்கள், அதுதான் செல்வம் பெற்ற ஒருவன் அது பிற்காலத்துக்கு தனக்கு உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.